வணக்கம் மக்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கதையின் தலைப்பு ஒரு பொழுதேனும். குரலால் உயிர் கொடுத்திருப்பது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம் வாங்க.
அத்தியாயம் 23. மரணத்தின் வாசலில் நிற்கிறேன். மரண தேவனோடு போராடி கொண்டிருக்கிறேன். பெரிதாய் ஆசைகள் இல்லை. அழைத்து விட்டாய் என்னை, வந்து விடுகிறேன் உன்னோடு. ஆனால் இந்த ஒரு தவணை மட்டும் எனக்கு கொடுத்து விடேன். இந்த உடலில் இருக்கும் உயிரை நேசிக்கும் அந்த உயிரின் உயிராய் வாழ்ந்து விடுகிறேன். அது எனக்கு கொடுத்த எல்லைகள் இல்லா நேசத்தை திருப்பி கொடுத்து விடும்படி ஒரே ஒரு பொழுதேனும். வியந்து பார்க்கிறான் அவன் என் வேண்டுதலைக் கண்டு. அவன் அறியவில்லை, அறிந்திருக்க நியாயமும் இல்லையே எம் உயிர்கள் கொண்ட உன்னத நேசத்தை. காலையில வீட்டு வாசல்ல போய் நின்னா உங்க அண்ணா முகம் எப்படி இருக்குண்டி? மீனாட்சி கேட்க, ஒரு அல்டிமேட் ரொமான்டிக் சீன் எதிர்பார்க்கிற மச்சி. அஸ்வதி கண்கள் மின்ன சொல்ல, யாரு உங்க அண்ணன் ரொமான்டிக் சீனு? அதுவும் தங்கச்சியை பக்கத்துல வச்சுட்டு. பொய் சொல்லலாம் மச்சி, ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லக்கூடாது சரியா? இதுவே என் கர்ணாவை சொல்லு, வாய்ப்பு இருக்கு, செம்ம சீன் நடக்கும். ஆனா உங்க ஒன்னா என்று பெருமூச்சை விட்டவள், ரொமான்ஸுக்கெல்லாம் வாய்ப்பில்லை மச்சி, வேணா இழுத்து வச்சு நாலு அப்பு அப்பலாம். ஒரு வார்த்தை யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டேன். உனக்கு எவ்வளவு தைரியம், அதுவா இதுவான்னு காது கிளிய கிளிய ரத்தம் வர வர எங்க ஆத்தா பேச்சுக்கு மருமகன்றதை நிரூபிப்பாங்க பாரு என்றாள் கணவனை அறிந்தவளாக. நிஜமாவா மச்சி? ஆனா எப்போ ஊருக்கு போவோன்னு இருக்கு என்ற அஸ்வதி, ஆனாலும் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் இவ்வளவு அழுத்தம் இருக்கக்கூடாதுடி. 8 மாசத்துல ஒரு தடவை கூட அண்ணா வந்து உன்னை பார்க்கல, நீயும் வாங்கன்னு அவரை கூப்பிடல. அம்மாடி என்ன மாதிரி மனசு உங்க ரெண்டு பேத்துக்கும் மீனாட்சியை பார்த்தபடி சொல்ல, வர்ற மாதிரி சுச்சுவேஷன்ல அதனால அவங்க வரல, இது ஒரு விஷயமாடி லூசு என்ற மீனாட்சி அஸ்வதியின் முகத்தை பார்க்காமல், என்னத்தையாவது லூசு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காம அங்க இருக்க திங்ஸ் எடுத்து கொடு. கண்ணாடியின் முன்னே இருந்த பொருட்களை கை நீட்டி காட்டியபடி மீனாட்சி சொல்ல, அப்படி ஒரு அண்ணே இப்படி ஒரு அண்ணி என்று அஸ்வதி சொல்லும் பொழுதே அவளை தீயாக முறைத்தாள் மீனாட்சி. என்னதான் ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும் நீ எனக்கு அண்ணி தானே மச்சி, பாவமாய் பார்த்தபடி அஸ்வதி கேட்க, நான் மட்டும் என்னை வெண்ணி நான் சொன்னேன் பக்கி, இப்போ எதுக்கு இப்படி ஒரு பாசப்பேரை வளர்க்குற? குனிந்த பொருட்களை அடுக்கி கொண்டிருந்தவள் நிமிர்ந்து இடுப்பிலே கை வைத்து அவளை பார்த்து கேட்க, அவள் அருகே நெருங்கி வந்த அஸ்வதி, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா மச்சி? அண்ணா இங்கே வர முடியாம இல்லைன்னு எனக்கும் தெரியும், என்னால தான் நீ கூப்பிடாம இருக்கணும் எனக்கு தெரியும் என்று கண்களை பார்த்து சொல்ல, லூசா பாணி மீனாட்சி கேலியாக கடந்து விட நினைக்க, ஃபர்ஸ்ட் எங்கள் சிங்கப்பூரில் ப்ராஜெக்ட்னு சொன்னதும் ஹனிமூன் பேக்கேஜ் 10 days உங்களுக்கு புக் பண்ணதுக்கு புருஷனும் பொண்டாட்டியும் என்ன பண்ணீங்க? அஸ்வதி கேட்க பதில் சொல்லவில்லை மீனாட்சி.
முடியவே முடியாதுன்னு ஒத்த கல்ல என்னாச்சு ரெண்டு பேரும். அதுதான் போகுதுன்னு 2 தடவை நானும் கர்ணாவும் அண்ணாவுக்கு இங்கே வர டிக்கெட் போட்டு கொடுத்தோம். அதுவும் உனக்கு சொல்லக்கூடாதுன்னு அண்ணா கிட்ட சொல்லியும் என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்? அஸ்வதி கோபமாக சொல்ல, அவளை விட கோபமாக, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதையும் என்கிட்டயே இவ்வளவு தெனாவட்டா வேற சொல்ற, எத்தன் தாண்டி உனக்கு? மீனாட்சி கேட்க, ரீல் வந்து பல நாள் ஆச்சு, ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் உடம்புக்கு ஆகாது. ஒன்றரை புருஷர் உடனே உனக்கு சொன்னதும் எனக்கு தெரியும், அதுக்கு நீ வரக்கூடாதுன்னு சொன்னதும் எனக்கு தெரியும். கல்யாணமாகி 10 நாளில் கிளம்பி வந்து 8 மாதம் பிரிஞ்சிருக்கிறதெல்லாம் உங்கள் ரெண்டு பேரால தான்ப்பா முடியும். இதுவே எனக்கும் கர்ணாவுக்கும் கல்யாணம் ஆகியிருந்தா வாரத்துக்கு ஒரு தடவை அவனை இங்கே வர வச்சிருப்பேன். அப்படி என்னதான் வாசமோ உங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் தெரியல. அப்படி நாங்கள் நினச்சிடுவோம்னு நீ நினச்சியாடி? அஸ்வதி அவளைப் போலவே கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு கோபமாக கேட்க, இவர்களின் கல்யாணத்திற்கு வந்த உறவுகளில் பலர் பேசியது இப்பொழுதும் காதில் கேட்டது மீனாட்சிக்கு. வயசுக்கு வந்த பொம்பளை புள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி ஆம்பளை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறா, எங்கேயாவது நடக்குமா இந்த கொடுமை? அந்த புள்ள மனசு என்ன பாடுபடும். நாளைக்கு இவன் கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி பேச்சை கிட்ட போயிட்டான்னா பொட்டை புள்ளைய எப்படி கரையேற்றுவா போனா? பொண்ணு வீட்லேயே அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவங்களுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணால் போதும்னு தாட்டி விட்டுட்டாங்க. நம்ம பழக்க வழக்கம் நல்லா தெரிஞ்சிருந்தும் சக்திவேல் இப்படி பண்ணுறான்னா என்ன நடந்துச்சோ, யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் அதனால தான் கல்யாணத்தை முடிக்கிறாங்க போல. ஒரு வேளை புவனா பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனை இருக்குமோ, அதனாலதான் முதல்ல பையனுக்காச்சும் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி பண்ணுறாங்களோ. எலும்பில்லாத நாக்கு என் திசையிலும் சுழன்று வார்த்தை என்னும் விஷத்தை வாரி வீசிவிட்டு சென்றதை அந்த குடும்பத்தின் ஒவ்வொருவரும் அனுபவித்துதானே இருந்தார்கள். என்னதான் முற்போக்கான சிந்தனைகள் இருந்தாலும் இந்த மண்ணில் பிறந்து காலம் காலமாக ரத்தத்தில் கலந்து போன சில விஷயங்களை அவ்வளவு எளிதாக நம்மாலும் கடந்துவிட முடியாதுதானே. தங்கை இருக்கும்போது அவளுக்கு முன்பாக திருமணம் செய்தது சக்திவேலுக்கும் அத்தனை உவப்பாக இருக்கவில்லை. மீனாட்சிக்கும் அவன் எண்ணமே. தோழமைகளின் திருமணத்தை நடத்த வந்து அவர்களுக்கு முன்பாக தான் திருமணம் செய்து கொண்டது அவளையும் சற்று யோசிக்கத்தான் வைத்தது. என்னதான் காதல் கொண்ட மனமாக இருந்தாலும் அவர்களின் சூழல்தான் அவர்களின் திருமணத்தையும் தாம்பத்திய வாழ்க்கையையும் ஆரம்பிக்க காரணமாக இருந்தது. உயிர்நோகச் செய்யாமல் போனாலும் உடனிருந்து உறுத்தி கொண்டே இருக்கும் பல்வழியைப் போல மனதின் ஓரம் இவையெல்லாம் இருக்கத்தான் செய்தது. இருவரும் அதை பற்றி பேசிக்கொள்ளாமல் இருந்த போதிலும் அடுத்தடுத்த நாட்களில் மனதின் எண்ணங்களை புரிந்து கொண்டுதான் இருந்தனர். அதனால்தானே அவசர அவசரமாக அவர்கள் கிளம்பும் முன்பாக அஸ்வதிக்கும் கர்ணனுக்கும் நிச்சயமாவது செய்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செய்து முடித்தது. சிறு அவகாசம் கிடைத்திருந்தாலும் இவர்களின் திருமணம் முடிந்தவுடனே அஸ்வதி கர்ணன் திருமணத்தையும் முடித்திருப்பார்கள். ஆனால் சூழல் அவ்வாறு அமையவில்லை. ஒரே மேடையில் இரு திருமணம் என்று யோசித்ததும் அவ்வாறு செய்யப்படும் இரு திருமணங்களில் ஏதேனும் ஒன்றுதான் சிறக்கும் என்ற பொதுவான கருத்தினால் செய்ய முடியாமல் தவித்ததும் அவர்கள் மட்டுமே அறிந்தது. தெரியாமல் செய்து விடுவது என்பது வேறு, தெரிந்தே செய்து ஏதேனும் பிழை நேர்ந்து விட்டால் இரு குடும்பங்கள் இரு வம்சங்களின் வாழ்வல்லவா? எத்தனை எத்தனையோ யோசனைகள் எண்ணங்கள் அவர்கள் மனதை ஆட்டி வைத்தது. இவை அனைத்தும் மனக்கண்ணில் வந்து போக அவ்வளவு நேரம் அவளை நேருக்கு நேராக பார்த்து கொண்டு நின்றிருந்த மீனாட்சி அவள் பார்வையில் இருந்து தன்னை திருப்பிக் கொண்டவளாக, இத்தனை நாள் விட்டுட்டு இன்னைக்கு வந்து மங்குனி மாதிரி கேள்வி கேட்கிற என்று கேட்டு வைக்க, எல்லாத்துக்கும் அந்த மாங்காய் கர்ணா தான் காரணம். மனசே ஆற மாட்டேங்குது மச்சி. பைத்திய மாதிரி நீ உன்னை யோசிச்சு வச்சு அதுக்கு அண்ணனையும் தலையாட்ட வச்சு மனசு ஆறவே மாட்டேங்குது. இன்னைக்கு இதை கேட்கலன்னா நாளைக்கு உன் புருஷனும் என் புருஷங்காரனும் விட்டுருவாங்களா உன்னை கேள்வி கேட்க? ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்களா ப்ரொடெக்ஷன். மனசுல கர்ணனோட கவச குண்டலம்னு நினப்பு. மற்ற எல்லாத்தையும் விடு மச்சி. உன் ஃப்ரெண்டு கடன்காரன் உன்னை சொன்னா பாரேன், அதை நினச்சா இப்போ வரைக்கும் ஆத்திரம். பற்களை கடித்துக்கொண்டே அஸ்வதி சொல்ல, என்ன சொன்னா என் நண்பன்? புன்னகை முகமாக மீனாட்சி தன் நண்பனை அறிந்தவனாக கேட்க, அவ ஒரு நல்லவ வல்லவ நாளும் தெரிஞ்சவ, அவ ஒரு விஷயம் சொன்னா அதை பத்தி நிறைய யோசிச்சிருப்பா. தேவையில்லாம பேசி அவளை கஷ்டப்படுத்தாத. ஏற்கனவே ஃபீலிங்ஸ்ல இருப்பா. திரும்ப திரும்ப நீ இதை ஃபோர்ஸ் பண்ணி கேட்டா அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா. ஆனா இதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டா. என் ஃப்ரெண்டை போல யாரும் உண்டு ஆச்சு போச்சுன்னு ஒரே சீனு. கையில சிக்கட்டும் அவனை வச்சுக்கிறேன். அந்த ஃப்ராடு நாயால தான் உன்கிட்ட கேட்காம இருந்தேன் இத்தனை நாளும். இன்னைக்கு உன் முகத்துல அடிக்கிற டாலை பார்க்கும்போது மனசு வலிக்குது. எல்லாம் என்னால தானே, போ என்று அவளின் கண்கள் குளமாகி போக பேசிக்கொண்டே வந்தவள் அப்படியே பொத்தென்று கட்டிலில் அமர்ந்து விட்டாள். இதுக்குத்தான் சொல்றது, புருஷன் சொல்றதை கேட்கணும். அதுவும் என் கர்ணா சொல்றதை கண்டிப்பா நீ கேட்கணும். அது உன் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது, புரியுதா? சும்மா எல்லாத்துக்கும் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காம கிளம்புற வழியை பாருடி. அதான் எல்லாம் முடிஞ்சு ஊருக்கு கிளம்புறோமே, இப்ப என்னத்த தேவையில்லாம பேசிட்டு இருக்க? வாச்சு குட்டி, இந்தியா போய் இறங்குனதும் தலைக்கு மேல கல்யாண வேலை இருக்கு, அதுக்குரிய பர்ச்சேசஸ் இருக்கு. உன்னை நல்லபடியா என் கர்ணா கையில புடிச்சு கொடுக்கணும். நீ அவனை கண் கலங்காம வச்சு காப்பாத்துறத பார்க்கணும். தத்து புத்துன்னு அடிச்சு சண்டை போட்டு வர்றத பஞ்சாயத்து பண்ணணும். எப்பப்பா எவ்வளோ வேலை, அத்தனையும் பண்ண உங்க ஒன்னனுக்கு நான் இருக்கணும். I am so busy என்று மீனாட்சி வளவளக்க அவளையே ஆழ்ந்து பார்த்த அஸ்வதி தலையை இருபுறமும் ஆட்டி தன்னை சமன் செய்தவள், எனக்கு மட்டும் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் பாரு அண்ணனாவது அண்ணியாவது அத்தனை பேரையும் விட்டுட்டு கர்ணாவை கடத்திட்டு எஸ்கேப் ஆயிடுவேன். என்னாலெல்லாம் உன்ன மாதிரி இருக்க முடியாது சாமி. என்ன பேசினாலும் அவள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வாங்க முடியாது என்பதை உணர்ந்தவளாக அஸ்வதியும் அவளுக்கு ஏற்ப பேச ஆரம்பித்தாள். பேசியபடியே பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்தவர்கள் சிங்கப்பூர் விமான நிலையம் செல்வதற்காக முன்பதிவு செய்திருந்த காரின் வருகைக்காக காத்திருந்தனர். இரவு 10:20 மணிக்கு விமானம். அதற்கு முன்பாகவே வீட்டில் இருந்தவர்களிடம் பேசி முடித்திருந்தனர். ஒருவருக்கும் சந்தேகம் வராத வண்ணம். சிங்கப்பூர் விமான நிலையத்தை அடைவதற்கு ஒரு மணி நேரம் முன்பாகவே முன்பதிவு செய்திருந்த கார் வந்திருக்க பொருட்களை எல்லாம் ஏற்றியவர்கள் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு தங்கள் பயணத்தை தொடங்கினர். இரவின் சிங்கப்பூர் பேரழகாய் இருந்தது. கண்களுக்குள் அந்த கனவு தேசத்தை நிரப்பிக்கொண்டு அவ்வப்போது சாலையை பார்த்தபடி பேசிக்கொண்டு வந்த மீனாட்சியின் கண்கள் ஒரு நொடி அதிர்ந்து விரிந்தது. அவள் பார்வையை தொடர்ந்து பார்த்த அஸ்வதியின் விழிகளும் விரிய என்ன என்று யூகிக்கும் முன்னே அந்த வளைவில் எதிரே வந்த ட்ரக் ஒன்று தன் கட்டுப்பாட்டை இழந்து அவர்களின் வாகனத்தை நேருக்கு நேர் மோதியது. மோதிய வேகத்தில் பலமுறை உருண்டு சாலையோடு தேய்த்து கொண்டு சென்ற அவர்களின் கார் நிற்கும் நேரம் என்ஜினில் இருந்து தீப்பற்றி எரிந்து கொண்டே புகை வர ஆரம்பித்திருந்தது.
கார் பலமுறை உருண்டதில் மீனாட்சியும் அஸ்வதியும் மேலும் கீழும் வாகனத்திற்குள் உருண்டனர். உச்சந்தலையில் பட்ட அடியில் அஸ்வதி மீனாட்சியின் கைகளை தேடி துளாவி இறுக்கமாக பற்றியபடி மயக்க நிலைக்குச் செல்ல, சாலையின் ஓரத்தில் தேய்ந்து வாகனம் நிற்கும் வரை ஓரளவு சுயநினைவில் இருந்த மீனாட்சிக்கு உயிர் போகும் வழி. உயிருக்கு போராடும் அந்த நிலையிலும் தங்களுக்கு முன்னே அமர்ந்திருந்த டிரைவரின் சட்டையை பிடித்து உலுக்கி பார்க்க ஸ்டியரிங்கில் முட்டி மோதியதில் காதுகளில் இருந்து ரத்தம் வழிய உணர்வுகள் இன்றி மயங்கி இருந்தார் அவர். அவர் காதுகளில் வழிந்த ரத்தத்தை பார்த்த மீனாட்சிக்கும் ரத்தம் உறைந்து போனது. பயத்தோடு தன் அருகே எப்படியோ மடங்கி கிடந்த அஸ்வதியின் இரு செவிகளையும் ஆராய்ச்சியாய் மிகவும் கடினப்பட்டு தன் முகத்தில் வழிந்த ரத்தத்தை துடைத்துக் கொண்டு பார்த்தவளுக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. அவள் கண்ணை நிறைத்தது கண்ணீரும் செந்நீரும். அவர்களின் பொருட்கள் அனைத்தும் கார் முழுவதும் சிதறியிருக்க முயன்று தன்னை நிலைப்படுத்தியவள் தலையில் இருந்து வழிந்த கண்ணில் சொட்டி பார்வையை மறைக்கும் ரத்தத்தை இடது கையால் பெரும்பாடுபட்டு துடைத்துவிட்டு தன் கைபேசியை தேட மடியில் வைத்திருந்த அது எங்கோ விழுந்து உடைந்து சிதறியிருந்தது. அதுவரை ஓரளவு தைரியமாக இருந்தவளுக்கு கண்களில் மரண பயம். வலது கையை அசைக்க முடியவில்லை. அஸ்வதி இறுக பற்றியிருந்தாள். இடது கையில் முழங்கைக்கு கீழே அடிபட்டு ரத்தம் சொட்டிக் கொண்டிருந்தது. ஏர்பேக்குகள் இருந்த போதிலும் பலமுறை உருண்டு இப்பொழுது தீப்பற்றி கருகும் வாடை வரவும் இருந்த கொஞ்ச தைரியமும் காற்றில் கரைய தன் உயிரான உறவுகளை தேடி அலைப்பாய்ந்தது அவள் உள்ளம். உடலெங்கும் இரத்த திட்டுக்கள். எந்த பாகத்தில் இருந்து வழிகிறது என்று சொல்லக்கூட முடியாத அளவுக்கு உடலெங்கும் இரத்த திட்டுக்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் புலன்களின் இயக்கம் குறைந்து வருவதை உணர்ந்து கொண்டே இருந்தவளுக்கு எதுவுமே செய்ய முடியாத கையாலாகாத நிலை. உயிரின் இறுதி நொடிகள், என்னென்னவோ நினைவுகள், தெரியாத நாட்டில் அறியாத ஊரில் அனாதையாய் உணர்ந்த நிமிடங்கள் உயிரை உறைய வைத்தது. மீண்டும் தன் உறவுகளை கண்டுவிட மாட்டோமா என்கிற போராட்டம், வாழ வேண்டும் என்ற பேராசை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஒவ்வொருவராக கண்ணுக்குள் வந்து நிறைந்து விலகிச் செல்ல கர்ணனும் சக்திவேலும் கண்களுக்குள் பளிச்சிடும் நொடி அவள் எண்ணங்களைப் போலவே சுற்றியிருந்த கருமை நீங்கி பெரும் பிரகாசம் அவளை ஆட்கொண்டு நொடியில் மொத்தமும் கரும்புகையாக சூழ்ந்தது. இறுதியாக தன்னவனையும் கூட காணாமல் சென்று விடுவோமோ என்கிற பரிதவிப்பு, பயம். இதழோடு சேர்ந்து உடலின் அத்தனை உறுப்பு மண்டலங்களும் காய்ந்து போக கண்ணுக்கு முன்னே மரண தேவனின் கை நீண்டது போல இருந்த அந்த நொடி தன் மொத்த பலத்தையும் கூட்டி சக்தி என்று முணங்கியபடி ஆழ்நிலை மயக்கத்திற்குள் சென்றாள் மீனாட்சி. சுவாசிக்க முடியாமல் நுரையீரலை கசக்கிய புகை மூட்டத்தினால். வேலையை முடித்துவிட்டு வீட்டினை நோக்கி காரை முடுக்கிவிட்ட சக்திவேலின் உள்ளம் தன்னாலே திடுக்கிட்டது. ஆள் அரவமற்ற சாலையில் மிதமான வேகத்தில் வந்து கொண்டிருந்தவன் அனிச்சையாக காரை நிறுத்தியிருந்தான். யாரோ இதயத்தை கையால் பிசைந்தது போல தேகமெங்கும் வலிபரவ கண்கள் அலைப்பாய்ந்து காற்றில் எதையோ தேடி இதனால் வரை கண்டிராத கண்ணீரை உற்பத்தி செய்தது. உடலெங்கும் வியர்த்து கண்களில் வடியும் கண்ணீரை இடது கையால் துடைத்தபடி காரின் கண்ணாடியில் தன்னையே பார்த்த சக்திவேலின் உடலை தூக்கி வாரி போட வைத்தது அந்த நேர அமைதியை கலைத்த அவனது அலைபேசி.
மாமா, அச்சு, அச்சுமா, மீனு, மீனு பேபி என்ற கர்ணனின் கண்ணீர் குரல் அவன் செவித்தோட்ட நேரம் உயிர் பெற்றது சக்திவேல் என்னும் சிலை. கர்ணா என்ற சக்திவேலின் குரலில், என்னமோ போல இருக்கு மாமா, மீனுக்கும் அச்சுக்கும் ட்ரை பண்ணேன், கால் அட்டன் பண்ணல, இல்ல இல்ல கால் போகல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னவோ போல இருக்கு மாமா. ஆண்மகன் என்பதையும் மறந்து அழுதவனின் குரலில் இன்னும் நெஞ்சை இறுக்கியது சக்திக்கு. உயிரை கையில் பிடித்து கொண்டு என்ற வார்த்தைகளின் அர்த்தத்தை அன்றைய இரவு உள்ளம் நடுங்க உடல் கிடுகிடுக்க உணர்ந்தனர் அந்த ஆண்கள் இருவரும். மாறி மாறி இருவருக்கும் அழைத்து ஓய்ந்தவர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் விடியலுக்காக காத்திருந்த நேரமெல்லாம் மரணத்தின் வாசலில் இருந்தது அவர்களின் உயிர்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.